வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்கறக்கான என்னுடைய பதினைந்து வருட கிரிக்கெட் வாழ்க்கையில் இது புதிய நிகழ்வு. ரோஹித் சர்மாவை நான் அப்படி பார்த்ததே இல்லை, அதை என்னால் மறக்கவே முடியாது என்று இந்திய அணி டி டுவெண்டி உலகக்கோப்பை கைப்பற்றிய பிறகு முதல் முறையாக விராட் கோலி பதிலளித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இருந்தால் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னோட வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்திய அணியானது ஒரு உலகக்கோப்பை தொடரை பதிமூன்று ஆண்டுகள் கழித்து வென்றதற்கு வெற்றி கொண்டாட்டங்கள் மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. இந்த வெற்றி விழாவில் இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி மிகவும் உணர்ச்சிபூர்வமாக பேசினார். நடந்து முடிந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலிக்கு சிறப்பாக அமையவில்லை. இருந்த பொழுதும் ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவருமே விராட் கோலியை தொடர்ந்து துவக்க வீரராக இறங்க அனுமதி கொடுத்து நம்பினார்கள். இருவருமே விராட் கோலி முக்கிய நேரத்தில் அணிக்கு தேவையானதை செய்வார் என்று கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் கூறியபடியே விராட் கோலி இறுதிப் போட்டியில் தனி ஆளாக ஐம்பத்தொன்பது பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தாறு ரன்கள் எடுத்தார். இதனால் இந்திய அணியானது வெற்றி பெறுவதற்கு அடித்தளமாக தன்னுடைய அறிவுபூர்வமான பேட்டிங்கை பயன்படுத்தினார். வெற்றி கொண்டாட்டத்தில் விராட் கோலி பேசும் பொழுது, நானும் ரோஹித் சர்மாவும் இந்திய அணிக்கு கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இணைந்து விளையாடி வருகின்றோம். ரோஹித் சர்மா உணர்ச்சிவசப்பட்டு நான் பார்த்தது இதுவே முதல் முறை. இதற்கு முன்பு அவ்வாறு நான் பார்த்ததே இல்லை. அவர் அழுதார், நானும் அழுதேன். இந்த தருணங்களை என்னால் மறக்கவே முடியாது. அந்த நாளையும் என்னால் மறக்கவே முடியாது. ரோஹித் சர்மா மற்றும் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் இருவருமே இந்திய அணிக்காக எப்படியாவது ஒரு உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்று விரும்பினோம். உலகக்கோப்பையை இந்தியாவுக்கு கொண்டு வருவது மிகவும் ஒரு சிறப்பான உணர்வு. தற்பொழுது உலகக்கோப்பை இந்தியாவிற்கு வந்துள்ளதால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதை கூற வார்த்தைகளே இல்லை. இறுதிப் போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு நான் படிக்கட்டில் ஏறிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கு இருந்த ரோஹித் சர்மா அழுது கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் நானும் அழுதேன். மேலும் கூறிய விராட் கோலி, இது எங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாக எங்களுக்கு அமைந்தது. இந்த நிகழ்வு புதுமையான நிகழ்வாகவும் இருந்தது. இந்த நிகழ்வை எப்பொழுதும் எங்களால் மறக்க முடியாது என்று இந்திய அணியின் வெற்றிக்கு பிறகு முதல் முதலாக பேட்டியளித்த விராட் கோலி தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ளார். நன்றி.